கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் ஆமோஸ் தீர்க்கதரிசியின் புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம். ஆமோஸ் ஐந்து நான்கு. கர்த்தர் இஸ்ரவேல் வம்சத்தாருக்குச் சொல்லுகிறது என்னவென்றால், என்னை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். For this is what the Lord says to the house of Israel. Seek me and live. Israel வீட்டாருக்கு ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார், என்னை தேடுங்கள், நீங்கள் வாழ்வீர்கள். ஆமென். ஆமோஸ் தீர்க்கதரிசி கர்த்தரால் தெரிந்தெடுக்கப்பட்ட ஒரு சாதாரண ஆடுகளை மேய்க்கிறவனும் காட்டத்தி பழங்களை பொறுக்கிறவனுமாய் இருந்தவர். ஆனால் அவர் மக்கள் செய்யும் பாவங்கள், அநியாயங்கள், வெறுமனே வெளிப்படையான மதசார்பான ஆராதனை, நீதி இல்லாமை, பொய்யான சமாதான உணர்வுகள் ஆகியவற்றுக்கு எதிராக கடுமையாக பேசினார். இஸ்ரவேல் மக்கள் சீரிய தேவனை விட்டு விலகினாலும் மதச் சடங்குகளில் ஈடுபட்டும் மற்ற விக்கிரகங்களை ஆராதித்தும் தீங்கு செய்கின்றவர்களாயும் அநியாயம் செய்கின்றவர்களாயும் இருந்தனர். அதனால் அவர் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து, பெத்தேலை தேடாதேயுங்கள், கில்காலிலும் சேராதேயுங்கள், பெயர்செபாவுக்கும் போகாதேயுங்கள். ஏனென்றால் கில்கால் சிறையிருப்பும் சிறையிருப்பாகவும் பெத்தேல் பாழான ஸ்தலமாகவும் போகும். கர்த்தரை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். இல்லாவிட்டால் பெத்தேலில் இருக்கிற ஒருவராலும் அவிக்கப்படாத அக்கினி யோசேப்பின் வீட்டில் பற்றி அதை பட்சிக்கும் என்று வன்மையாக கண்டிப்பதை இந்த அதிகாரத்தில் வாசிக்கிறோம். இதே எச்சரிப்பை தேவன் இன்று நமக்கு கொடுக்கிறார். என்னை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள் என்று. என்னை தேடுங்கள் என்றால் உண்மையான மனமாற்றத்தோடு தேவனை நாடுங்கள், அவருடைய நீதியை நாடுங்கள், அவர் விரும்பும் நெறியில் நடந்து கொள்ளுங்கள். சிரித்த முகமோ வெறும் மதச் சடங்குகளோ அல்ல, ஆனால் உண்மையான உள்ளத்தோடு தேவனை நாடுதல். அப்பொழுது பிழைப்பீர்கள் என்றால் உடலின் பிழைப்பு மட்டுமல்ல, ஆவிக்குரிய வாழ்வும் நீதியும் மரணத்திலிருந்து மீட்பும் சங்கட காலங்களில் காப்பும் எதிர்காலத்தில் தேவன் தீர்ப்பு செய்யும் அழிவிலிருந்து விடுதலையும் என்று பொருள். அதாவது உண்மையான தேடுதலால் பிழைப்போம்.
இன்றைய தியான வசனத்தில் உள்ள ஆழமான கருத்தை நான்கு பகுதிகளாக பிரித்து தியானிப்போம். முதல் பகுதி, தேவனை தேட வேண்டும் என்பதன் அவசியம். பாவங்கள், வெறுமனே வெளிப்புற ஆராதனைகள், நீதி இல்லாமை ஆகியவற்றால் மக்கள் அழிவை நோக்கிச் செல்கிறார்கள். தேவன் அவர்கள் பிழைக்க வேண்டும் என்று விரும்புகிறார். துன்மார்க்கன் சாகிறது எனக்கு எவ்வளவேனும் பிரியமோ, அவன் தன் வழிகளை விட்டு திரும்பி பிழைப்பதல்லவோ எனக்கு பிரியம் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுவதை எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புத்தகம் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தில் வாசிக்கிறோம். அன்பே உருவான தேவன் அவருடைய பிள்ளைகள் கெட்டு போகக்கூடாது என்ற வாஞ்சையில் நாம் ஒவ்வொருவரையும் அழைக்கிறார். இரண்டாவது, தேடுவதற்கான முறைகள். துன்மார்க்கன் தன் வழியையும் அக்கிரமக்காரன் தன் நினைவுகளையும் விட்டு கர்த்தரிடத்தில் திரும்ப கடவன், அவர் அவன் மேல் மனதுருகுவார். நம்முடைய தேவனிடத்திற்கே திரும்ப கடவன், அவர் மன்னிக்கிறதற்கு தயை பெருத்திருக்கிறார் என்று ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் வாசிக்கிறோம். நாம் அறிந்தும் அறியாமலும் செய்த அனைத்து பாவங்களுக்காகவும் மனம் வருந்தி திருந்தி தேவனுடைய சமூகம் வரும்பொழுது மன்னிப்பதில் தயை பெருத்த தேவன் மனம் மாறி வரும் தம்முடைய பிள்ளைகளை கண்டு மனதுருகி ரட்சிப்பார் என்பது இங்கு உறுதியளிக்கப்பட்டிருக்கிறது. தேவனை தேடுவதற்கான முறைகள் மனமாற்றம், தாழ்மை, தேவ சமூகம் அமர்ந்து ஜெபத்தோடு நம்மை அவர் கரத்தில் ஒப்படைப்பது. இதை விசுவாசிக்கிறீங்களா? என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால், அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன் என்று ஆண்டவர் வாக்களித்திருப்பதை நாளாகமத்தின் இரண்டாம் புத்தகம் ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில் வாசிக்கிறோம். தேவனை நாடுதல் என்பது பாவங்களை விட்டு விலகி தாழ்மையுடன் மனமாற்றத்தோடு அவரது முகத்தை நாடுதல். மூன்றாவது, தேவனை தேடுதலின் பலன்கள்: பிழைப்பு, பாவ மன்னிப்பு, ஆவிக்குரிய ஆசீர்வாதம், தேவனுடன் நெருக்கம்.
கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார் என்று யாக்கோபும் நமக்கு அறிவுறுத்துகிறார். நான்காவது, இன்றைய ஆபத்தான நிலைமைகள், பிராக்டிக்கல் அப்ளிகேஷன் டுடே. நாமும் ஒரே மாதிரியான ஆபத்தில் இருக்கிறோமா? வெறுமனே வெளிப்புற மத வாழ்வு, உண்மையான ஆவிக்குரிய தேடுதல் இல்லாமை, உலக சுகங்களில் இழைந்த வாழ்வு என்று நம் மனம் போன போக்கில் இருக்கிறோமா? தேவன் இன்று நம்மை அழைக்கிறார், என்னை தேடுங்கள் என்று. உங்கள் முழு இருதயத்தோடு என்னை தேடினீர்களானால் என்னை தேடுகையில் கண்டுபிடிப்பீர்கள் என்று மிக உறுதியாக கூறுவதை எரேமியா இருபத்தி ஒன்பது பதிமூன்றில் வாசிக்கிறோம். உண்மையான தேடுதல் என்பது மனம் முழுவதும் வஞ்சனை இல்லாமல் ஆழமான விருப்பத்துடன் தேவனை நாடுதல். கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அவர் சமீபமாய் இருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசியும் நமக்கு அறிவுறுத்துவதை ஏசாயா ஐம்பத்தி ஐந்து ஆறில் வாசிக்கிறோம். இன்றே நாம் தேவனை தேட வேண்டும். நாளை ஒத்தி வைக்கக்கூடாது. மனம் திரும்புதல் தேவையானது. நீங்கள் நீதிக்கென்று விதை விதையுங்கள், தயவு கொத்ததாய் அறுப்பு அறுங்கள், உங்கள் தரிசு நிலத்தை பண்படுத்துங்கள். கர்த்தர் வந்து உங்கள் மேல் நீதியை வருஷிக்க பண்ணும் மட்டும் அவரை தேட காலமாய் இருக்கிறது என்று ஓசியா பத்து பன்னிரெண்டில் வாசிக்கிறோம். நீதி, மாற்றம், உண்மையான தேடுதல், இதுவே தேவன் நம்மிடம் எதிர்பார்க்கும் காரியங்கள். இன்றே அவர் பாதம் அமர்ந்து நம் குற்றம் குறைகளை எல்லாம் உணர்ந்து வருந்தி நம்மை அவர் கரத்தில் ஒப்புக் கொடுப்போம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. கர்த்தாவே, இன்றைய நாளில் உமது வார்த்தை மூலம் எங்களை உணர்வடைய செய்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்மை உண்மையாய் தேடாத எங்கள் சோம்பேறித்தனத்தையும் பாவங்களையும் மன்னியுங்கள். எங்கள் மனதை மாற்றுங்கள். எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் உம்மை உண்மையாய் நாடும் ஆவியை கொடுங்கள். சடங்குகளோடு அல்ல, உண்மையான மனதோடு உம்மை நாடச் செய்யும் கிருபையை தாரும்.
உமது அருளும் நீதியும் எங்கள் வாழ்வில் நிறைவாய் இருக்க வேண்டுகிறோம். உமது முகத்தை காண, உமது நீதியை நாட, உம்முடைய கிருபையை அனுபவிக்க, எங்கள் வாழ்க்கை முழுவதும் உமக்காய் வாழ கிருபை செய்ய வேண்டுமாறு தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறோம். ஆதரவும் சுகமும் ஆவிக்குரிய பிழைப்பும் உண்டாக எங்களை முற்றிலுமாக தாழ்த்தி உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க பொறுப்பெடுத்துக்கோங்க, நீங்க வழி நடத்துங்க. எல்லா துதியும் எல்லா கனமும் எல்லா மகிமையும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.